Welcome to my channel Techie Sang. N channel informative and interesting feel பண்ணீங்கன்னா kindly subscribe my channel.
In this video, x-axis ஓட font color and font size எப்படி சேஞ்ச் பண்ண போறோம் அப்படிங்கிறத வந்து பார்க்க போறோம். And as well as y axis ஓட font color and font size எப்படி சேஞ்ச் பண்ணணும்னு பார்க்க போறோம். ஓகே, நான் இந்த சார்ட்டை ப்ரெஸ் பண்ணிக்கிறேன். ப்ரெஸ் பண்ணிட்டு எனக்கு நான் ஃபார்மட் your விஷுவல்ஸ்ன்னு போறேன். இங்க லெஃப்ட் கிளிக் பண்றேன், அதுல விஷுவல்ஸ் போறேன், அதுல எக்ஸ் ஆக்சிஸ் லெஃப்ட் கிளிக் பண்றேன். இதுல உங்களுக்கு தேவையான ஃபாண்ட்ஸ் எல்லாம் இருக்கு. உங்களுக்கு என்ன ஃபாண்ட் வேணுமோ அதை கிளிக் பண்ணிக்கலாம். இதுல வந்து நான் வந்து இன்க்ரீஸ் பண்றேன். ஒரு டெக்ஸ்ட் சைஸ் வந்து ரொம்ப ஸ்மாலா இருக்கிறதுனால எனக்கு பாக்குறதுக்கு கொஞ்சம் கஷ்டமா இருக்கும்னு நினைச்சேன்னா நான் ஃபாண்ட் சைஸை வந்து இன்க்ரீஸ் பண்றேன். டு 15 இன்க்ரீஸ் பண்ணியிருக்கேன். ஓகே, இப்போ எனக்கு பாருங்க, எக்ஸ் ஆக்சிஸோட வால்மார்ட், டார்கெட் அண்ட் காஸ்கோவோட ஃபாண்ட் சைஸ் வந்து இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதை நான் போல்ட் பண்ணணும்னா I can bold it. அதை போல்ட் பண்ணிருக்கேன். அண்ட் then இது வந்து பிளாக் கலர்ல இருக்கு. எனக்கு அது வந்து பிளாக் கலர் இல்லாம வேற கலர்ல ரெப்ரசன்ட் பண்ணும் அப்படின்னா இந்த இடத்துல இந்த ஆரோ மார்க்ல ஸ்மால் ஆரோ இருக்கு இல்லையா, அதுல கிளிக் பண்ணீங்கன்னா you will get colour palette இங்க கிடைக்கும். அதுல வந்து என்ன கலர் வேணுமோ அந்த கலர் வந்து நம்ம சூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இதுதான் வேல்யூஸோட ஃபாண்ட் அண்ட் கலர் எப்படி சூஸ் பண்றதுன்னு பார்த்தேன். இதுல கண்டிஷனல் கலரிங் எப்படின்னு நான் சொல்லலை, அதை நெக்ஸ்ட் வீடியோல சொல்றேன். அண்ட் ஒய் ஆக்சஸ்ல வந்து நீங்க வந்து minimum and maximum height set பண்ணணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா இதுல வந்து 0 to 100ன்னு இருக்கு. நீங்க minimum and maximum height set பண்றீங்க அப்படின்னா you can set it. நான் வந்து இங்க என்ன பண்ணிருக்கேன்னா 0ன்னு செட் பண்றேன். இங்க வந்து 100ன்னு ஆல்ரெடி இருக்கு. நான் ஒரு 115 கொடுக்குறேன். அப்போ உங்களுக்கு சார்ட் வந்து 0 ஆக்சஸ் வந்து 0 to 150 இருக்கு. உங்களுக்கு சார்ட்டோட வேல்யூஸ் வந்து 100ஓட 120ஓட கம்மியா தான் இருக்கு. ஓகே, ஸோ உங்களுக்கு சார்ட் வந்து கொஞ்சம் சின்னதா காட்டுது, எல்லாமே ரெப்ரசன்ட் பண்ணி காட்டுது. உங்களுக்கு பெருசா வேணும் அப்படின்னா நீங்க கொஞ்சம் இதை அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். 14 அட்ஜஸ்ட் பண்ணீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி உங்களுக்கு ஓரளவுக்கு கொஞ்சம் பெருசா கிடைக்கும். இல்ல 0 to இன்னும் கொஞ்சம் பிகரா நீங்க ஃபாண்ட் வேணும் அப்படின்னா 100 வச்சுக்கலாம். 100 வச்சுக்கலாம். உங்களுக்கு சார்ட் கொஞ்சம் பெருசா வேணும் அப்படின்னா. இப்ப இந்த சார்ட்டை வந்து நீங்க இன்வெர்ட் பண்ணணும்னு நினைச்சீங்கன்னா நீங்க ஆன்னு இதை கொடுத்தாலே போதும், இன்வெர்ட் ஆயிடும்.
ஓகே, அது உங்களுக்கு தேவைப்பட்டா. அண்ட் then இதோட வேல்யூஸோட ஃபாண்ட்டை வந்து எப்படி இன்க்ரீஸ் பண்றது அண்ட் கலர் சேஞ்ச் பண்றது அப்படின்னா வேல்யூஸ் ஆன் பண்ணிடுங்க. அண்ட் then இதுல சூஸ் பண்ணிக்கோங்க என்ன வேல்யூ ஃபாண்ட், என்ன ஃபாண்ட்டோ அதை சூஸ் பண்ணிக்கோங்க. அண்ட் then size வந்து சூஸ் பண்ணிக்கோங்க. 15 நான் இங்கே சூஸ் பண்ணியிருக்கேன். அண்ட் then அதை போல்ட் பண்ணியிருக்கேன். இதோட கலர் எனக்கு மாத்தணும் அப்படின்னா, or I will choose some other color. Okay, colour மாத்திட்டேன். இப்போ இதுல வந்து வேல்யூஸ் வந்து உங்களுக்கு வந்து டெசிமல் பிளேசஸ்ல வேணுமா, தௌசண்ட்ஸ்ல வேணுமா, மில்லியன்ஸ்ல வேணுமா, எப்படி வேணுங்கிறத நீங்க அதை ரெப்ரசென்ட் பண்ணிக்கலாம். இப்போ இது வந்து ஆட்டோல இருக்கு. இப்போ நான் தௌசண்ட்ஸ்ல வேணும்னா இன் டேர்ம்ஸ் ஆஃப் தௌசண்ட்ஸ்ல ரெப்ரசென்ட் ஆயிருக்கு. இன் டேர்ம்ஸ் ஆஃப் மில்லியன்ஸ்ல வேணும்னா இன் டேர்ம்ஸ் ஆஃப் மில்லியன்ஸ்ல ரெப்ரசென்ட் ஆயிருக்கு சார்ட்டு. இன் டேர்ம்ஸ் ஆஃப் பில்லியன்ஸ்னால பில்லியன்ஸ்ல ரெப்ரசென்ட் ஆயிருக்கு. அண்ட் இன் டேர்ம்ஸ் ஆஃப் ட்ரில்லியன்ஸ்னால ட்ரில்லியன்ஸ்ல ரெப்ரசென்ட் ஆயிருக்கு. எனக்கு இப்ப நன்னு கொடுக்குறீங்க. அண்ட் then decimal பிளேசஸ்ல வேணும் அப்படின்னா எத்தனை டெசிமல் பிளேஸ் வேணும்னு நீங்க நம்பர் கொடுத்தீங்கன்னா போதும், அத்தனை டெசிமல் பிளேசஸ்க்கு இதை ரெப்ரசென்ட் பண்ணிடலாம். ஓகே, எனக்கு இங்க டெசிமல் பிளேசஸ் வேண்டாங்கிறதுனால இங்க 0 கொடுத்துருக்கேன். அண்ட் ஆக்சஸ் பொசிஷன் வந்து உங்களுக்கு ஆக்சஸ் பொசிஷனை ஷிஃப்ட் பண்ணணும் அப்படின்னா ஆஃப்ல இருந்து ஆன் கொடுத்தாலே போதும். It has been shifted to this side. இங்க பாருங்க axis position. Thank you all.